பூஜா ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. நம்ம ஆறு அடி பூஜா ரேக்கே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. அதுல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை இருக்கு. ரொட்டேட்டிங்லாம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். டிவி யூனிட்ல நம்ம கிட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. அதே மாதிரி டீ பாய் அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து இருக்கு. த்ரீ சீட்டர் சோஃபா ப்ரோ, இது எல்லாமே நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். ஃபைவ் சீட்டர் சோஃபாலாம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அங்க கட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். கட்டலுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். டைனிங் டேபிளே வந்து ஃபோர் சீட்டரே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கும். இது ஒன்லி வருஷம்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டாப்ல உள்ள பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வரும். சிங்கிள் டோர் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கம்மி வரும். டபுள் டோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். டூ டோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ரேட்ல இருக்கு பிரதர். ஆறாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. அதே மாதிரி த்ரீ டோர் வந்து மூணு ரேட்ல இருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, பதினோராயிரம் ரூபாய்க்கு இருக்கு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ஸ்டீல் பீரோலாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சின்னது வந்து ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிங்கிள் ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டபுள் இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆறு நாலு இது வந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். புக் ஷெல்ஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டோர் வந்து பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டூ டோர்லாம் வந்து ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். வணக்கம், இது வந்து பாத்தீங்கன்னா sai enterprises. நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் டு பள்ளம் போற ரோட்ல வந்து ரைட் சைட்ல டூ கிலோமீட்டர்ஸ்ல ரைட் சைட்ல கரையாம்புதூருங்கிற பஸ் ஸ்டாப்ல லொக்கேட்டா இருக்கு. நம்ம வந்து இங்க என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா furniture அண்ட் Electronics எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்றோம். ஃபர்னிச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷன் பண்ற ரேட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணி அதுல இருந்து ஒரு லோ மார்ஜின் வச்சு ரீசேல் பண்றோம். Electronics பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஆன்லைனோட வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு உடக்கி தரோம். ஆன்லைனுக்கும் மார்க்கெட்டுக்குமே நம்ம கிட்ட கிட்டத்தட்ட உங்களுக்கு Electronics நாலாயிரம் ரூபாய் கம்மி வரும். அதே மாதிரி ஃபர்னிச்சர்லாம் வந்து நான் ரேட் சொல்றேன், இதை விட மார்க்கெட்ல எங்கேயாவது கொடுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்க விசாரிச்சுட்டு நீங்க ரேட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. நான் உங்களுக்கு அது நான் இங்க நம்ம போட்டிருக்கிறதுல பாதி விலைக்கு நான் உங்களுக்கு த்ரீ சீட்டர் சோஃபா இது எல்லாமே நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். கட்டில் அவுட்டு சரி, பெட் அவுட்டு சரி, நீங்க நம்ம கிட்ட எந்த ஒரு குண்டு சிவி எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வாரண்டி பில் இல்லாமல் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். ஃபைவ் சீட்டர் சோஃபாலாம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அங்க பாருங்க எல்லா மாடல் இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா தாண்டி ஃபைவ் சீட்டர் சோஃபாவே கிடையாது. அது அந்த லைன்ல இருக்கிற ஃபுல்லா பன்னெண்டாயிரம் ரூபா வருது. இந்த லைன்ல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதெல்லாம் பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா ரெனோ மாடல் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பலூன் சோஃபா எல்லாமே இருபத்தி ஆறாயிரம் ரூபா உங்களுக்கு வருது. நீங்க எதை எடுத்தீங்கன்னாலும் இருபத்தாறாயிரம் ரூபா, அஞ்சு வருஷம் வாரண்டி பிளஸ் உங்களுக்கு பில்லோட வந்துடும். இந்த இதெல்லாம் டேம்ரோ சோஃபான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த உட்டன் சோஃபாலாம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. லாஸ்ட் வரை பாருங்க ஃபுல்லா பதினெட்டாயிரத்தி ஐநூறு இருபதாயிரம் ரூபா இந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. நம்ம கிட்ட அதான் அங்க இருக்கு பாருங்க, அதெல்லாம் த்ரீ சீட்டர் சோஃபா தான். ப்ரௌனு ஆரஞ்சு அதெல்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அது ஒரு வகையான த்ரீ சீட்டர். த்ரீ சீட்லேயே அந்த பியூ இது மாடல்லே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சீட் வரும். அப்படியே எல் கார்னர் பார்த்தாலாங்களா, எல் கார்னர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபைவ் சீட் கொடுக்குற ரேட்டுக்கு எல் கார்னர் கொடுக்குறோம். பதிமூணாயிரத்தி ஐநூறுவாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு எல் கார்னர். நம்ம கிட்ட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கீழே மேலே ஃபுல்லா ஸ்டாக் வச்சிருக்கோம். கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றம்பது சோஃபா கிட்ட இந்த நம்ம கீழ இருந்து மேலே மட்டுமே வச்சிருக்கோம். பாருங்க எல் கார்னர் ஃபுல்லாமே எல்லாமே பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா பதினஞ்சாயிரம் ரூபா வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா முப்பதாயிரம் வரை நம்ம கிட்ட சோஃபா எல் கார்னர் சோஃபாஸ் இருக்கு. அடுத்து கட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆறுக்கு மூணு சைஸே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டீ கூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டீக்கு பெண்டு மாடல்னு சொல்லுவாங்க. குயின் சைஸே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாடல் ஒன்றும் இல்லை பிரதர், ஃபாஸ்ட் மூவிங் திருப்பூர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் ஆகிற மாடல் இதுதான், பெண்டு மாடல் இது. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்சரி கட்டில் உங்களுக்கு வந்து குஷனோட வரும். எல்லாமே வந்து பதினேழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ரேட் வரும். பதினெட்டு ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. ரப்பரோட ஸ்டோரேஜே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் ரூபாய்க்கு அந்த மாதிரி கொடுக்குறோம். கட்டல் மட்டுமே டிஸ்பிளேக்கு மட்டுமே வந்து அறுபது எழுபது கட்டல் நாங்கள் டிஸ்பிளே வச்சிருக்கோம் சார். இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். குயின் சைஸ் மாக்கனி மரம். நம்ம கிட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெட் டாப்பு பாட்டம் என்ன இது உட்டு போடுறோமோ அதே தான் உங்களுக்கு பிளாட்ஃபார்மும் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்டிஎஃப்ஓ இந்த இதோ கார்ட்போர்டோ அடிக்கிறது கிடையாது. எல்லாமே வந்து மரம் தான். அடியில் வந்து ஆறு ஜாயிண்ட் வரும். எல்லா இதுவுமே அப்படிதான் வரும். கட்டலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா கேரளா டீக் அதுலேயே வந்து இது கிங் சைஸ் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம். பாருங்க, ஒவ்வொரு மாடல் இங்கே இருக்கிறதா மாட்டி இருக்கிறதா மாடல் இல்லை, இது இல்லாமல் ஸ்டாக்லேயே வச்சிருக்கோம். கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டீ குட்லேயே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரம் வந்து பண்ணுறோம். மாக்கனி பண்ணுறோம், அக்கிஷியா பண்ணுறோம், அப்புறம் வந்து ரப்பர் ரூட் பண்ணுறோம். இது இந்த மாடலில் வந்து பாருங்க பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. லட்சம் இதுல இது குயின் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி பெட்டெல்லாம் நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து பெட்டு நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருபத்தி ஓராயிரம் வரை நம்ம கிட்ட பெட் இருக்கு. நம்ம வந்து ஸ்ப்ரிங் பெட்டே வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸே வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். கேரளா டீ கியூப் கிங் சைஸ் எல்லாமே நல்லா மகாராஜா கடல்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஆறாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக டிவி யூனிட். டிவி யூனிட்ல நம்ம கிட்ட நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து இருக்கு bro. அதே மாதிரி டீ பாய் அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்கு. நம்ம கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம இந்த எந்த பொருள் எடுத்துட்டீங்கனாலும் சரி, சோஃபா எடுத்துட்டீங்கனாலும் சரி, டைனிங் டேபிள் எடுத்துட்டீங்கனாலும் சரி, டிவி யூனிட் எடுத்து நம்ம கிட்ட வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபதாவது கலெக்ஷனாக இருக்கும். கஸ்டமர் சூஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிற மாதிரி நம்ம கிட்ட ஐம்பது அறுபது கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இருக்கு ப்ரோ. அதுல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வரை இருக்கு. ரொட்டேட்டிங்லாம் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஒவ்வொன்று மொத்தம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுமே அஞ்சு ரூபாய்க்கு வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல் கார்னர் உட்டன் சோஃபா வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன கலர் வேணுமோ சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இது அதே இதே இல்லை, இதெல்லாம் பிரீமியம் சோஃபா ப்ரோ. அந்த கப் மாடல்லாம் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இங்க பாருங்க, சோஃபா கம் பெட் பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், சோஃபா யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. இதெல்லாம் வந்து பிரீமியம் சோஃபா. நீங்க கஸ்டமர் வந்து உட்காந்து பார்த்தாங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணாம போக மாட்டாங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டைனிங் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்டன் டைனிங் டேபிளே வந்து ஃபோர் சீட்டரே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டேபிள் மட்டும். சேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சிக்ஸ்டி சிக்ஸ் சீட்டர் வந்து பாத்தீங்கன்னா டேபிள் மட்டும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சேர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். சார் காம்போ வந்து பாத்தீங்கன்னா நாலு வகையான காம்போ கொடுக்குறோம். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம கிட்ட காம்போ இருக்கு. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பொருள் வரும். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா பத்து பொருள் வரும். எழுபத்தஞ்சாயிரம் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பொருள் வரும். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இருபது. Three door wardrobe, queen size கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், ஒரு பெட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காம்போல வரும். ஐம்பதாயிரம் ரூபாய் காம்போல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பத்து பொருள் வரும். குயின் சைஸ் கட்டில், ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா bed, three seat sofa, dressing table, சைட் டேபிள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இதுல ஒரு பத்து பொருள் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பொருள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிங் சைஸ் கட்டில், three door wardrobe, dressing table, side table, bed, divan, five seater sofa, ஒரு டைனிங் டேபிள், ஒரு பூஜா ரேக்கு, ஒரு T V unit, two door wardrobe, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதோட பதினஞ்சு பொருள் வரும். இது வந்து இருபது பொருள் வரும். இதுல ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய். நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னாலும் சரி, கட்டில் எடுத்தீங்கன்னா சரி, எல்லாமே உங்களுக்கு டீ குட்லேயே வந்துடும். இதுல வந்து இருபது பொருள், mixie, grinder, washing machine, fridge, pooja rack, dining table, T V unit, mini wardrobe, அந்த மாதிரி வந்து எல்சிடி பெரிய டிவி யூனிட். வாயில சொல்றத விட நீங்க ஒன்ஸ் நேர்ல வாங்க, நம்ம சொல்லி நமக்கு காமிச்சிருக்க ப்ராடக்ட் ப்ரைஸ் எல்லாம் பாருங்க. நீங்க வரக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு கடை நீங்க செக் பண்ணிட்டு நீங்க வந்து ப்ரைசிங் பாருங்க, ப்ராடக்ட் குவாலிட்டி செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ். ஏன் வந்து ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் இவ்வளவு கம்மியா கொடுக்குறோம்னா, எந்த ஒரு இடைத்தரகர்கள், எந்த ஒரு டீலர்ஷிப்ல இருந்து நம்ம டேரக்ட் அடிக்கிறதுல நம்ம டேரக்டா இப்போ வேர்ல்பூல்னு எடுத்தீங்கன்னா வேற வேர்ல்பூல்ல நமக்கு டேரக்ட் கோட் இருக்கு. நம்ம லம்பா வந்து ஐம்பது நூறு பீஸ் பில் அடிக்கிறோம். அதனால வந்து இந்த ரேட்டுக்கு எங்களால கஸ்டமர் கொடுக்க முடியுது. என்னன்னா இப்போ இது ஒன்லி வாஷர்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். டாப்ல உள்ள பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வரும். நீங்க கஸ்டமர் நேர்ல வாங்க, நேர்ல வந்து மாடல் ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. மூணாயிரம் நாலாயிரம் கம்மியா இருந்தா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் லோடும் சிங்கிள் டோர் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா கம்மி வரும். டபுள் டோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாஸ் சேர், எம்டி சேர் அஞ்சாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஹை பேக்ல வந்து மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து குஷன் இதோட வந்து நாலாயிரத்தி எட்நூறு கொடுக்குறோம். ப்ளஸ் பத்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன் சேர், விசிட்டர் சேர் எல்லாமே இருக்கு. பிளாஸ்டிக் சேர் நம்ம பண்றது இல்ல, எல்லாமே ஃபைபர் சேர். நீங்க ஒரு வருஷம் வாங்கிட்டு போய் உடச்சு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஓவன்ல மூவாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓவன் இருக்கு, அப்புறம் water bottle, water heater, water geyser, water purifier, அப்புறம் வந்து gravy pot, biryani pot, grinder, table top, pedestal fan, table fan, ceiling fan, mixie, grinder, cooker, two burner, three burner. நீங்க உள்ள ஒன்ஸ் நீங்க வந்துட்டீங்கன்னா எந்த பொருள் நீங்க ஒரு பொருள் வாங்குறதுக்கு வந்தீங்கன்னா நீங்க எல்லா பொருள் வாங்கிட்டு போற மாதிரி தான் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சிருப்போம். அதுல எல்லா மாடல்ஸும் வச்சிருப்போம். பாருங்க, மினி காஃபி டேபிள் ஒரு அஞ்சாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். இந்த டைனிங் டேபிள் கிளாஸ் இம்போர்ட்டட் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல பாருங்க, லேப்டாப் டேபிள் முந்நூறு ரூபா வருது. குழந்தைங்க உட்காந்து எழுதுற டேபிள் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா வருது. மினி மினி இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு ப்ரோ. இதெல்லாம் ஏசி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை டன் ஃபைவ் ஸ்டார் இன்வெர்டரே வந்து வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வித் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனோட பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஏர் கூலர்ல வந்து வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா மாடல் இருக்கும். இனியும் இதெல்லாம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. பூஜா ரேக்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. நம்ம ஆறு அடி பூஜா ரேக்கே வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு மார்பிள் டிசைனுக்கு தகுந்த மாதிரி கலர்ல ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல்ல நம்ம இந்த டைம் பண்ணி வச்சிருக்கோம். டிவி எல்லாம் முப்பத்தி ரெண்டு இன்ச்சே வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட்டே வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாற்பத்தி மூணு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பது வந்து இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஐம்பத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். எல்லாமே உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். சார் டூ டோர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ரேட்ல இருக்கு பிரதர். ஆறாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. அதே மாதிரி த்ரீ டோர் வந்து மூணு ரேட்ல இருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, பதினோராயிரம் ரூபாய்க்கு இருக்கு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. எல்லாமே இங்க பாருங்க. கீழே மட்டுமே இது ஃபுல்லாமே பீரோ செக்ஷன். கீழே ஃபுல்லா bureau section, bureau, office file rack, office table, அப்புறம் புக் ஷெல்ஃப், பெரிய L C D T V unit, kitchen shelf, அப்புறம் வந்து ஷூ ரேக், அதெல்லாம் கீழே வச்சிருக்கோம். நம்ம two door three door bureau மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாமே நூத்தம்பது பீரோ இருக்கும். அதே மாதிரி வந்து ஸ்டீல் ரேக், ஸ்டீல் பீரோலாம் வந்து பாத்தீங்கன்னா பெரு பெருசு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சின்னது வந்து ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பாருங்க, ஃபுல்லாமே பீரோ இதுதான். கஸ்டமர் வந்து உள்ள வந்தாங்கன்னா சுத்திட்டே இருக்கலாம், எ- எத்தனை எந்த பீரோ எடுக்கிறதுன்னு சொல்லி பாக்குறதுக்கு. ஃபுல்லாமே பீரோ தான் ப்ரோ. ஃபைல் ரேக்கு சில பேர் டிபார்ட்மெண்ட் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. டூ சிங்கிள் ரேக் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டபுள் இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆறு நாலு, இது வந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து இது இந்த எல்லாம் புக் ஷெல்ஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டோர் வந்து ப- பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டூ டோர்லாம் வந்து ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆஃபீஸ் டேபிள் ஆஃபீஸ் டேபிள் அதே மாதிரி தான் ப்ரோ. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு திக்னஸ்ல வரும். ஒரு டோரு, ஒரு கபோர்டு, ஒரு டோரு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட், கீபோர்டு எல்லாரோட வந்துரும். உங்களுக்கு மூணுக்கு ரெண்டு டேபிள் சைஸே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். டிவி யூனிட் இதெல்லாம் வந்து நீங்க அறுபத்தஞ்சு இன்ச் வரை வச்சுக்கலாம் ப்ரோ. எல்லாமே நீங்க அறுபத்தஞ்சு இன்ச் வச்சீங்கனாலும் உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் தான். முப்பத்தி ரெண்டு இன்ச் வச்சீங்கனாலும் உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் தான். எந்த டிவி யூனிட் வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஷூராக்கு ஷூராக்கு மினி கபோர்டு இதெல்லாம் கஸ்டமர் சின்ன சின்ன பொருள் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுன்னு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேட் நான் சொல்ல விரும்பல, கஸ்டமர் கேட்கற ரேட்டுக்கு நாங்க பொருள் கொடுத்துறோம்.